சமுதாயத்தில், சொசைட்டியில் உங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம், பொண்ணுங்களுக்கு ஒரு ப்ராப்ளம், பசங்களுக்கு ஒரு ப்ராப்ளம்னா மட்டும் இதை யூஸ் பண்ணணும். அப்பவும் எடுத்தோன்னா வெப்பன்ஸ் எடுக்கக்கூடாது. உங்களால் முடியல, உன்னோட தற்காப்புக்காக எடுக்க வேண்டிய சூழ்நிலை வருது அப்படின்னா நீ கண்டிப்பாக இந்த வெப்பன்ஸ் எடுத்தாகணும், யூஸ் பண்ணியாகணும். ஓகேயா? அப்போ மட்டும் எடுத்தால் போதும். எடுத்தோன்னா ஸ்கூலில், ஃப்ரெண்ட்ஸில், அந்த குரூப்பாக இருக்கும்போது என் வெப்பன்ஸ் மாஸ்டர் சொல்லி கொடுத்துருக்காருன்னு சொல்லி மிஸ்யூஸ் பண்ணேன்னு சொன்னால் உன்னோட பிளாக் பெல்ட் பறிக்கப்படும். சர்டிஃபிகேட் வந்து ரிஜெக்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணிடுவேன், பேன் பண்ணிடுவேன் சர்டிஃபிகேட்டை. ஓகேயா? அதனால வெப்பன்ஸை நல்ல மாதிரி உங்க நல்ல இதுக்கு யூஸ் பண்ணுங்க, எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுங்க. All the best black belts, all the best.
Kovai மாவட்டம் குனியமுத்தூர் மற்றும் சுந்தராபுரம் பகுதியில் சிறப்பாக செயல்பட்டு வரும் மாவட்டம், மாநிலம், தேசிய அளவில் பல்வேறு விருதுகளை பெற்ற கராத்தே விஜு மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமி 5ஆம் ஆண்டு துவக்க விழாவும் மாபெரும் கராத்தே பெல்ட் டெஸ்ட் போட்டியும் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்டனர். இந்த பெல்ட் தேர்வில் 9 மாணவ மாணவிகள் கருப்பு பெல்ட் பெற்றார்கள். கராத்தே விஜு மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் கராத்தே விஜு தலைமையில் நடந்தது. இவ்விழாவை சிலம்ப ஆசான் திரு KCA Sivakumar தொகுத்து வழங்கி நன்றியுரை கூறினார். மேலும் இவ்விழாவில் கோயம்புத்தூர் மாநகராட்சி சானிட்டரி இன்ஸ்பெக்டர் திரு ஜெரால்ட் அவர்களும், குனியமுத்தூர் காவல் நிலைய துணை ஆய்வாளர் திரு செல்வ பாண்டியன் அவர்களும், வக்கீல் திருமதி பிரீத்தி அவர்களும், குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் சார்ந்த தலைமை காவலர் திரு ஆறுமுகம் அவர்களும், THAAI TV நிறுவனர் திரு நந்தகோபால் அவர்களும், கராத்தே விஜு மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமி பிரசிடென்ட் திரு காளியப்பன் அவர்களும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தார்கள். மேலும் கராத்தே விஜு மார்ஷியல் ஆர்ட்ஸ் அகாடமி நிறுவனர் விஜு கூறுகையில்,
எல்லோருக்கும் வணக்கம். என் பேர் எம் விஜு. நான் கராத்தே அண்ட் சிலம்ப மாஸ்டராக இருக்கேங்க. 4 பக்கம் பிரான்ச் வச்சுருக்கேன். குனியமுத்தூர், எடையர்பாளையம், சுந்தராபுரம், போத்தனூர் போன்ற இடங்களில் கராத்தே அண்ட் சிலம்பம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். 400க்கும் மேலே ஸ்டூடெண்ட்ஸ் எங்கிட்ட கற்றுக்கிட்டு இருக்காங்க. நான் வந்து 22 வருஷமாக கராத்தே அண்ட் சிலம்பம் சொல்லி கொடுத்து நிறைய சாதனைகள் பண்ணியிருக்கேன். டிஸ்ட்ரிக்ட்லேருந்து இன்டர்நேஷ்னல் வரைக்கும் நான் சாம்பியன்ஷிப் அடிச்சிருக்கேன். எங்கிட்ட கற்றுக்கிற 400 மாணவர்களும் இன்டர்நேஷ்னல் லெவலில் வின் பண்ணியிருக்காங்க. கராட்டேல பிளாக் பெல்ட் முடிச்சிருக்கேங்க. சிலம்பத்துலேயும் பிளாக் பெல்ட் முடிச்சிருக்கேன். கராட்டேல மலேசியாவில் இருக்கிற என்னோட குரு ஆனந்தன் அவர்கள் கையால் பிளாக் பெல்ட் வாங்கியிருக்கேன். அறம் விருதுகள் வந்து சிறந்த கராத்தே மாஸ்டர்னு வாங்கியிருக்கேன். மற்றும் 2 முறை நம்ம கவர்னர் கையால் விருதுகள் வாங்கியிருக்கேன். பெஸ்ட் மாஸ்டர் என்ற பட்டம் வாங்கியிருக்கேங்க. இதன் அடிப்படையில் ஆக்ஸ்போர்ட் யூனிவர்சிட்டி எனக்கு வந்து டாக்டரேட்டும் கொடுத்துருக்காங்க.
ஸோ என்னோட அச்சீவ்மெண்ட்டு நிறையா இருக்குங்க. அதில் நான் குறிப்பாக சொல்லணுன்னா, நம்ம அரசு மேல்நிலை பள்ளியில் படிக்கிற அரசு குழந்தைகளுக்கு வந்து இலவசமாக கராத்தே அண்ட் சிலம்பம் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ரொம்ப வருஷமாக சொல்லி கொடுத்து அவங்கள அச்சீவ் பண்ண வச்சிட்ருக்கேன். அவங்களும் இன்டர்நேஷ்னல் லெவலில் சாதிச்சிருக்காங்க. அவங்களுக்கான கராத்தே மற்றும் சிலம்பத்தோட பொருட்களை வந்து என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரீயாகவே வாங்கி கொடுத்து அவங்கள போட்டிக்கு கூப்பிட்டு போய் என்னால் எந்த அளவுக்கு அவங்களுக்கு உதவி பண்ண முடிஞ்சு சக்ஸஸ் பண்ண வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோட கனவுன்னு எடுத்துட்டிங்கன்னா, இந்தியாவில் நிறைய கராத்தே அண்ட் சிலம்பம் அச்சீவர்ஸ் பண்ண வச்சு சாம்பியன்ஸாக உருவாக்கணும்னு தான் ஆசை. முடிஞ்ச வரைக்கும் ஒலிம்பிக்கில் நம்ம டீம் கராத்தேல சிலம்பத்தில் பங்கு பெறணும். அவங்கள எல்லாருமே ஒலிம்பிக் சாம்பியன்ஸாக ரெடி பண்ணணுங்கிறதா என்னோட குறிக்கோள். அதுக்கு முயற்சி எடுத்துகிட்டு இருக்கேன். கண்டிப்பாக பண்ணுவேன். Thank you.